ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஊசி பாசி மணி பாசி மாலை, இந்த சபரிமலைக்கு போடுற மாலை, இந்த டிசைன்ஸ்க்கு போடுற மாலை, இது எல்லாமே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே அப்பையிலேருந்து இதை க பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா குறவர்கள் தாங்க. அப்படிப்பட்ட அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள், அதை விற்கிறது, அதை எப்படி செய்கிறாங்க, எந்தெந்த மர மரத்துலேருந்து செய்கிறாங்க, அந்த மாலைகள்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க, அதை பற்றி இன்றைக்கி ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஓகே மக்களே, இவங்க தான் குறவர்கள். அந்த மாலை ப பின்னிட்டு இருக்காங்க. லைவாக மாலை பின்னுறதை பற்றி நம்ம நேரடியாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அம்மா வணக்கங்கம்மா. இப்போது நீங்கள் இந்த மாலை வந்து எவ்வளோ வருஷமாக பின்னிட்டு இருக்கீங்க, எந்தென்ன மாலைலாம் பின்னுறீங்க, இது எந்தென்ன வகை இருக்குது, எல்லாமே கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்லுங்கள்.
நாங்கள் இதை பரம்பரையாக நாங்கள் இந்த தொழில் செய்கிறோங்க. இதை வந்து நாங்கள் டெல்லியில் வந்து வ விற்பனைக்கோசரம் வாங்கிட்டு வருவோம். இது வந்து எங்கள் மூலியமாக வாங்குறோன்னா அந்த காலத்தில் வந்து குறைஞ்ச விலையா இருந்துச்சு, வாங்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து அதிகம் விலை ஆனதுனால பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வாங்கி ஒரு லோனு போட்டு தந்தால் அது எங்களுக்கு சலுகையாக இருக்கும். நாங்கள் வந்து வட்டி மூலமாக வாங்கி அதை செய்கிறதுனால கொஞ்சம் குறைவா இருக்குது. இது வந்து துளசி மாலை இருக்குது, சந்தன மாலை இருக்குது, கருங்காலி மாலை இருக்குது, அப்புறம் வந்து இப்போ ஏழு விதமான துளசி இருக்குது இதில். இது வந்து சரியாக நம்ம அந்த ஒரு இதுக்கோசரம் வாங்கிட்டு வந்து செய்கிறதுனால ஐயப்பன் மாலை போவோம், முருகனுக்கு போவோம், ஓம் சக்தி கோயிலுக்கு போவோம், அப்புறம் வந்து சமயபுரத்துக்கு போவோம். எல்லா சாமிக்கும் உண்டான மாலை இதெல்லாம்.
ஓகேம்மா, இப்போ வந்து இந்த மாலை கட்டிகிட்டு இருக்கீங்க. இந்த மாலை கட்டுறது வந்து என்ன, எதில் கட்டுறீங்க, எப்படி வருது, எங்கேருந்து கொண்டு வரீங்க, அது எந்த மாதிரின்னு எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இது டெல்லியிலேருந்து தான் கொண்டாடுறது ஒரிஜினல் செம்பு கம்பி. இங்கே வாங்கினோன்னா டூப்ளிகேட்டு செம்பு ஈய கம்பி கொடுப்பாங்க. அந்த ஈய கம்பி வந்து ஐயப்பன் மாலை கட்டினாக்கா அறுந்து போயிடுச்சுன்னா அவங்க மனசு ஒரு சங்கடமாக இருக்கும், என்ன நம்ம மாலை அறுந்து போச்சு அப்படின்னுவாங்க. அதனால் ஒரிஜினல் செம்பு கம்பி கொண்டாந்து ஐயப்பன் மாலை பின்னி கொடுப்போம்.
சார் டா கம்பியும் அது முக்கியம், பாசியும் முக்கியம் சார். இது வந்து தருமபுரியில் கிடைக்கும் சார் இந்த டாப்பர் கம்பி. நம்ம நடுவில் வேணும்னா சேலத்தில் கூட கிடைக்கும் சார், புது பஸ் ஸ்டாண்டுக்கு மூலியமாக. இது வந்து டாப்பர் கம்பின்னா இதில் மூணு வகையான கம்பி.
இது டாப்பர் கம்பி, இது மட்டும்தான் இதுக்கு சேல்ஸு நல்லாயிருக்கும். அதே ஈயா கம்பி இருந்துச்சுன்னா அறுந்து போகும் சார், அதை வந்து லாய்க்கு படாது. இது டாப்பர் கம்பின்னா ஒரு கிலோவுக்கு வந்து நம்மள அது வாங்கிட்டு வர்றது வந்து தர்மபுரி தான் நேராக போகும். இது போட்டால் தான் இதுக்கு மதிப்பு. இந்த வெள்ளியில் போடுறதோ தங்கத்தில் போடுறதோ அதுக்கு மதிப்பு கிடையாது. டாப்பர் கம்பியில் போட்டால் தான் மதிப்பு. எந்த சாமிக்கும் உயர்ந்தது வந்து டாப்பர் கம்பி தான். வேறு கம்பி போட்டால் நல்லா இருக்காது. செம்பு கம்பி டாப்பர் கம்பின்னு ஒன்று தான், அவங்களுக்கு புரியும். செம்பு அது வெள்ளி கம்பியில் கட்டினா அது வெள்ளையாக மாறும். இது டாப்பர் கம்பியில் போட்டால் இதோட கலர் அதுக்கு உற்சாகமாக தரும். அதுக்கோசரம் தான் டாப்பர் கம்பி கேட்குறோம். வெள்ளி வந்து இதுக்கு செட் ஆகாது. அது சில பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்குது. அது வெள்ளியில் கட்டி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் டாப்பர் கம்பியில் தான் நல்லாயிருக்கும். அதுக்கோசரம் தான் எடுத்து போடுறது.
அம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாலை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இந்த மாலை வந்து எதுக்காக பயன்படும்? யார் யார் இந்த மாலை இப்போ யூஸ் பண்ணலாம்? அதை பற்றி சொல்லுங்கள்.
சார், இந்த மாலை வந்து ஐயப்பன் கோயிலுக்கும் முருகன் கோயிலுக்கும் மட்டும்தான் ரொம்ப யூஸ் ஆகும். நடுவில் வந்து போகணும்னு நினச்சா சமயபுரத்துக்கும் கூட பாதி பேர் போட்டுக்கிறாங்க. ஓம் சக்திக்கு வந்து சிவப்பு போட்டுக்கிறாங்க. அதே வந்து திருப்பதிக்கு ஒன்று ரெண்டு போட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து முக்கியமாக ஐயப்பன் சீசனுக்கு தான் இது மெயினாக வரும்.
அதாவது நீங்கள் இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்க மாலை வந்து ஐயப்பன் ஐயப்பன் சீசனுக்கு பக்தர்கள் போடுற மாலை தான் இந்த மாலை.
ஐயப்பன் சீசனுக்கு மாலை.
ஓகேங்கம்மா. இன்னும் வேறு என்னென்ன மாலைகள் நீங்கள் ரெடி பண்ணுவீங்க?
இது இது வந்து துளசி மாலை சார், சந்தன மாலை இருக்கும், அப்புறம் ர க கருங்காலி மாலை இருக்கும், அப்புறம் ரத்த சகப்பு இருக்கும், அப்புறம் சிவப்பு மாலை இருக்கும். அப்புறம் வந்து கட்டை வகை வந்து துளசி கட்டையில் சின்னது பெருசுன்னு ஏழு வகையாக இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு வகை பாசி இது சார். அதுக்கு பேர் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. அப்புறம் வந்து நம்ம படிக மாலையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் க இது ஐமூன் மா க இது மாலை கூட இருக்குது. அது வந்து ஏழு வகையான முகம் இருக்கும். அந்த மாலையை கூட சேர்ந்து போட்டுக்குவாங்க. உத்ராஸ் மாலை இருக்கும். உத்ராஸும் சேர்ந்து போட்டால் ஐயப்பனுக்கு தான் சேரும் சார்.
அக்கா, இப்போ நீங்கள் பின்னிட்டு இருக்க மாலை என்ன வகையான மாலை? இது எதுக்கு பயன்படுத்தப்படுது?
இது வந்து ரத்த சந்தனங்க சார். இது வந்து ஐயப்பன் கோயில் மாலைக்கு போடுவாங்க. இப்போ ஐயப்பன் கோயில் சீசன்னால நாங்கள் ஐயப்பன் கோயில் மாலை பின்னுறோங்க சார். இது நாங்கள் மித்த சீசன் இந்த சீசன் முடிஞ்சிருச்சுன்னா படிக மாலை பின்னுவோம், கருங்காலி மாலை பின்னுவோம், நவரத்ன மாலை பின்னுவோம். இந்த பின்னுற ஐட்டம் மட்டும் எங்கள் ஆளுங்க தவிர வேறு யாருக்குமே தெரியாதுங்க சார். நாங்கள் மட்டும்தான் உலகம் முழுவதும் எந்த பக்கம் போனீங்கனாலும் இந்த மணி தெரிஞ்சால் அது நாங்கள் மட்டும்தான் கட்டுற மணி, வேறு யாரும் கட்ட மாட்டாங்க. இது இந்த தொழில் எங்களுக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டா முப்பாட்டத்துலேருந்து இந்த தொழில் செய்கிறதுனால எங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துடும். குழந்தைங்களும் கட்டுவாங்க. மித்த நாள் ஸ்கூலுக்கு போனால் வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்களும் கட்டுவாங்க சார். இல்லை எல்லா வகை எந்த மாதிரி கழுத்தில் போட்டிருந்தாலும் சரி, எங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, அது நாங்கள் கட்டின மாலை தாங்க சார் இருக்கும். எங்கள் கிட்ட கம்மி ரேட்டில் வாங்கிட்டு போய் அவங்க எச்சா விற்பாங்க சார். இதில் வந்து இத்தனை வகை மாலை இருக்குங்க சார். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாலைங்க சார். இது ஐயப்பன் கோயிலுக்கு போடுவாங்க சார். நவர நவரத்ன மாலை போடுவாங்க, அதுவும் ஐயப்பன் கோயிலுக்கு தான் போடுவாங்க. இப்போ ஃபேமஸாக இருக்க கருங்காலி மாலையும் நாங்கள் தான் கட்டுறோம். கட்டி தர்றதுமே எல்லாமே நாங்கள் தாங்க சார். இது பார்த்திங்கன்னா கல்மணிங்க சார். இப்படியே போட்டால் சும்மா இப்போ ஸ்டைலுக்கு போடுற மாதிரி தான் இது கல்மணி. அதே கம்பியில் கட்டி போட்டால் இதுவும் ஐயப்பன் கோயிலுக்கு போடுறதுங்க சார். இது பார்த்திங்கன்னா கிறிஸ்டலுங்க சார். இது கிறிஸ்டல், இதுவும் நாங்கள் தான் கட்டுறோம். இதில் பார்த்திங்கன்னா இது ப்ளூ கலர் கல்மணிங்க சார். இதுவும் நாங்கள் தான் கட்டுறோம். இது பார்த்திங்கன்னா சாலிகிராமங்க சார். சாலிகிராமங்கிறது ஒரு கல், ஒரு கல் மாதிரி சாலிகிராமம். இதுவும் நாங்கள் வாங்கிட்டு வந்து கட்டுறோங்க சார். எல்லாமே இது சொந்தமாக தயாரிக்கிறதில்ல, நாங்களாம் வெளி ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து இப்போ டெல்லியிலேருந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் கட்டுறோங்க சார். இதெல்லாம் ஒவ்வொரு பாட்டிங்க போடுற மாலைங்க சார். இதெல்லாம் ஒவ்வொரு கிறிஸ்டல். இதெல்லாம் இதுவுமே இது கிறிஸ்டல் தாங்க சார். இதுவும் நாங்கள் கட்டுவோம். இது வந்து தேன்மணின்னு சொல்லுவாங்க, இது பேர் தேன்மணின்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் தாங்க சார் கட்டுறோம். இது பால்மணிங்க சார், பால்மணி. இது பார்த்திங்கன்னா இதுவும் கிறிஸ்டல் தான். இது துளசி மணி. இது துளசி மணி. இது ஐயப்பன் கோயிலுக்கும் போடுவாங்க, சும்மா நேரத்துக்கும் போடுவாங்க. பிள்ளைங்களுக்கு சளி காய்ச்சல் வந்தாலும் இது போடுவாங்க சார். இந்த மணி இந்த மணி பார்த்திங்கன்னா நவரத்ன மணிங்க சார். இது வந்து பவளமணி. பவளமணி பவளத்தில் இந்த சைஸும் இருக்குது, இந்த மாடலும் இருக்குங்க சார் பவளமணி. இது வந்து பச்சை மணின்னு சொல்லுவாங்க சார். இந்த மாதிரி எல்லா கலர் மணியும் நாங்கள் பின்னுவாங்க சார். பின்னி ஒவ்வொரு பின்னுறதுக்கு ஒடிச்சு ஒடிச்சு தான் நாங்கள் பின்னுவோம். பின்னுறது கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் வேலை எங்களுக்கு, வேலை வேறு இல்லை. இது பார்த்திங்கன்னா தாமரை மணி, தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. தாமரை விதையை அவங்க எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து கட்டுவோங்க சார். வைஜந்தி மாலை. இது வைஜந்தி மாலைங்கிறது எதனாலனா யாருக்கும் கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாள் இருக்கிறாங்க சொல்கிறாங்க.
ம்.
வைஜந்தி மாலை கோ சாமிக்கிட்ட வேண்டி போட்டுக்கிட்டு அது வந்து க ஆறில் ஆறில் போய் குளிச்சு விட்டா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் ஆகும்னு சொல்லி வைஜந்தி மாலை போடுவாங்க சார்.
இப்போ கிறிஸ்டல் மாலைன்னு சொன்னீங்கள்ல, அந்த கிறிஸ்டல் மாலை எங்கே கிடைக்கும்? எங்கேருந்து எங்கேருந்து நீங்கள் கொண்டு வரீங்க?
டெல்லிக்கு மத்ராலேருந்து மத்ரா டெல்லி மத்ராலேருந்து ஆ இது இந்த கிறிஸ்டல் வந்து டெல்லி மத்ராலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வரோங்க சார்.
சொல்லி சொல்லுங்கள். கிறிஸ்டல்
வாங்கிட்டு வந்து நாங்கள் கட்டுவோங்க சார். நாங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பாசி இருக்குங்க சார். நாங்கள் அங்கெல்லாம் போவோம். நேபாள் போனால் கிடைக்கும். படிக மாலைங்கிறது நேபாள் போனால் தான் கிடைக்கும். அந்த நேபாள் வந்து தனித்தனியாக போக முடியாது இல்லையா? அதனால நாங்கள் போய் டெல்லியில் போய் இறங்குனா மத்ராவுக்கு போனால் மத்ராவில் எல்லா வகையும் இருக்கும். என்ன கொஞ்சம் எச்சா இருக்கும், அவ்வளோதான். அந்தந்த ஊருக்கு போய் எடுக்கிறதோட ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். ஒரே இடத்துல வாங்கிட்டு நாங்கள் இப்படி பண்ணுறோங்க சார்.
இப்போ அந்த கிறிஸ்டல் மாலை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? அழகாக அழகுன்னு அழகாக இருக்கணும்னு நினச்சி போடுறதா, இல்லை ஏதாவது அதில் ஏதாவது சம்பிரதாயம் அந்த மாதிரி ஏதாவது?
ஆமாங்க சார். இது வந்து கிறிஸ்டல் மாலைங்கிறது அழகான அழகுக்கு மட்டும்தாங்க சார். இது வந்து மின்னும். இப்போ வந்து ஒரு கோல்டு கலர் போட்டிங்கன்னா அப்படியே தங்கம் மாதிரியே மின்னுங்க சார். இது பாருங்கள், இது தங்கம் மாதிரியே மின்னும் கோல்டு கலர் போட்டால். கருப்பு கலர் போட்டால் அப்படியே கருப்பு பாசி அதை மின்னுறதுனால தாங்க சார் இதுக்கு ஃபேமஸ்ஸு. கிறிஸ்டலுங்கிறது இதுக்கு ஃபேமஸ்ஸு.
இப்போ கருங்காலி மாலையும் நீங்கள் தயாரிக்கிறீங்க. அந்த கருங்காலி மாலையை உண்மையான கருங்காலி மாலைன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, இல்லை பொய்யா இருக்கிற கருங்காலி மாலைன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? அது இப்போ சில பேர் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க, சில பேர் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள்.
கருங்காலிங்கிறது நாங்கள் செய்கிறது இல்லைங்க சார். இது வந்து நாங்கள் வந்து டெல்லியிலேருந்து தான் இதுவும் வருது எங்களுக்கு, சரிங்களா? இது உண்மையான கருங்காலிங்கிறது அது ஏதோ ஒரு இதில் தான் கிடைக்கும் மரத்துலேருந்து.
நம்மளுக்கெல்லாம் அதை பற்றி தெரியாது, நாங்களும் வாங்குகிறோம். இது ஒரிஜினல் டூப்ளிகேட் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, தண்ணியில் போட்டால் கீழே போயிடணும், மேலே மிதக்குச்சுன்னா அது டூப்ளிகேட்டுங்க சார். தண்ணியில் உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஆயிரும் அந்த தண்ணி. அந்த அதாவது டூப்ளிகேட்டுக்கும் ரெட் கலர் ஆகும், ஆனால் குடித்தா வந்து அந்த அந்த வாசனை வரும், லப்பர் வாசனை வரும். அதே இந்த தண்ணி ஒரிஜினல் கருங்காலி போட்டு தண்ணி குடித்தா அந்த லப்பர் வாசனை வராது, தண்ணி குடிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த கருங்காலி தண்ணி குடித்தா ரத்த ஓட்டத்துக்கு நல்லதுங்க சார். ரத்தம் வந்து சுத்தப்படுத்திகிட்டே இருக்கும். அதனால தான் கருங்காலி தண்ணி குடிப்பாங்க. ஆதியோகி அந்த மாதிரி சாமியாரெல்லாம் வந்து வாட்டர்கள்லாம் கருங்காலி குச்சி வச்சு தான் தண்ணியை குடிப்பாங்க. இன்னுமே அந்த சம்பிரதாயம் இருக்குது. அந்த அந்த தண்ணி குடித்தா ரத்த ஓட்டம் கரெக்டாக நடக்கும், நான் எந்த கிருமியும் அட்டாக் பண்ணாது. இந்த கருங்காலி போடுறவங்க ஆண் பெண் ரெண்டு பேரும் போடலாம். நம்ம உடம்புல சுய உடம்பு சூச்ச உடம்புல ரெண்டு உடம்பு இருக்குது. சுய உடம்புங்கிறது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது, சூச்ச உடம்புங்கிறது எதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது போட்டுகிட்டே இருந்தால் ஒரு பாசிட்டிவ், ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவ் அந்த நெஞ்சுக்குள்ளேயே இருந்தால் எங்கேயாச்சும் போகும்போது இங்கே தடுங்கல் ஆகுதா, அந்த தடுங்கல் ஆகுறது இது நம்ம இது போட்டுகிட்டே இருந்தால் அந்த பாசிட்டிவ் நம்மளுக்கு தெரியுங்க சார். போகும்போது கொஞ்ச நேரம் கழித்து போகலாமே, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி பாசிட்டிவ்க்கு தான் கருங்காலி போடலாம். கருங்காலிங்கிறது ஆணும் போடலாம் பெண்ணும் போடலாம். ஆனால் என்ன, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது, இந்த ரெண்டு சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கணும். எதோ சாவு வீட்டுக்கு தீட்டு விஷயத்துக்கு போனால் கருங்காலி போட்டுட்டு போகக்கூடாது. அப்படியும் மீண்டும் எல்லாமே இந்த இது வச்சு பண்ணக்கூடாதுங்க சார். இது ஒரு தெய்வம் தான் கருங்காலிங்கிறது, அது ஒரு தெய்வம் தாங்க சார். எனர்ஜி பாசிட்டிவாக இருந்தாலுமே கருங்காலிங்கிறது அது ஒரு தெய்வம் தான். காளியோட சேர்ந்தது தான் கருங்காலிங்க சார். அந்த மாதிரி சரி.
இப்போது இப்போ கருங்காலி மரத்துலேருந்து அந்த மாலையை தயாரிக்கிறீங்க. அந்த அந்த கட்டை கருங்காலி மரத்தை இருந்து ஒரிஜினலாக வர்றது எவ்வளோ விலை அதிகமாக இருக்கும்? டூப்ளிகேட்லாம் அதையும் விலை அதிகமாக சொல்லி விற்கிறாங்க. ஆனால் உண்மையான கருங்காலி மரத்தோட அந்த ரேட்டு என்ன, எப்படி இருக்கும்?
ரேட்டு சார் ஒரிஜினல் கருங்காலி மரத்துலேருந்து மரத்துலேருந்து அது ஏதோ ஒன்று தாங்க சார் வரும். இப்போ வந்து அந்த காலத்தில் இருந்துச்சு கருங்காலி மரம் அதிகமாக இருந்துச்சு, அது தெரிஞ்சிக்கல. இப்போ தனுஷு விஜய் அவங்களாம் போட்டிருக்கனால தான் இது ஃபேமஸே ஆச்சு. ஆனால் கருங்காலி போடணும், போட்டால் நல்லது தான், வீட்டுக்கு நல்லது தான், நம்ம எல்லாத்துக்கும் நல்லது தான். ஆனால் வந்து இப்போ கார்த்திக் சிவகார்த்திக் போட்டிருக்காங்க, தனுஷ் போட்டிருக்காங்க தான் ஃபேமஸ் ஆச்சு. இது வந்து நாங்களும் இது டெல்லியிலேருந்து தான் வாங்கிட்டு வர்றோம். வாங்கிட்டு வரோன்னா இது வந்து ஒரிஜினலாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி இரநூறுவாக்குள்ளே நாங்கள் கொடுப்போங்க சார். அதே டூப்ளிகேட் இருந்தால் நீங்கள் இரநூறுவா கேட்டாலும் கொடுத்துருவோம், முந்நூறுரூவா கேட்டாலும் கொடுப்போங்க சார். அப்படி நாங்கள் வியாபாரம் பண்ணுறோங்க சார். ஆனால் வந்து டூப்ளிகேட் பார்த்தீங்கன்னா இப்படி நெகத்தால் கில்லுனாலே கிள்ள முடியும். ஆனால் ஒரிஜினலு நீங்கள் கொரடை வச்சு கட் பண்ணாலும் கட் பண்ண முடியாது, உடைச்சாலும் உடையாது. உடைச்சாலுமே உள்ளே வந்து காய் வந்து அந்த பிசுறு அப்படியே தெரியும் அந்த கொடியோடது. ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா இப்படி வெள்ளையும் கருப்பும் கலந்த மாதிரி தான் வந்ததா ஒரிஜினல். அதே ஃபுல்லாக கருப்பாக இருந்தால் அது டை போட்டது அப்படின்னு சொல்லுவாங்க சார். இதோட உண்மையான ரேட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க, ஆயிரத்தி இரநூறுவா. நாங்கள் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுவாக்கு நாங்கள் கொடுக்குறோங்க சார். அது வந்து டூப்ளிகேட் இருந்தால் நீங்கள் இரநூறுபாய்க்கு கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோங்க சார்.
இப்போ நீங்கள் கையில் வச்சிட்டு இருக்கிறது உண்மையாக டூப்ளிகேட்டுங்களா?
ஆ ஒரிஜினல் இது இது நாங்கள் கையில் வச்சுருக்கிறது ஒரிஜினலுங்க சார். ஆமாங்க சார், நீங்களே பாருங்கள்.
தண்ணியில் போட்டே பார்த்துக்கலாம்.
இது தண்ணியில் போட்டால் கீழே போயிடும், கொஞ்ச நேரத்தில் தண்ணி ரெட் கலரில் மாறிடும். அந்த தண்ணி குடித்தா எந்த வாசம் வர்றது தண்ணி மாதிரியே இருக்கும். இது எங்கள் வீட்டுக்காரர் கழுத்தில் போட்டு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
இங்கே பாருங்கள், இப்போ வியூவர்ஸ், இப்போ அக்கா சொல்கிறது என்னென்னா, இது வந்து ஒரிஜினல் கருங்கால மாலைன்னு சொ மாலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரிஜினல் கருங்கால மாலையை நம்ம அவங்க சொல்கிற மாதிரி தண்ணியில் போட்டு நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம்.
சார் இது கருங்காலி மாலைங்க சார். இப்போ டூப்ளிகேட் சொன்னீங்களா, டூப்ளிகேட்னா இந்த மணியில் டை அடித்து வச்சுருப்பாங்க. அந்த மணி இப்போ டூப்ளிகேட் எங்கள் கையில் இல்லை, அதனால் உங்களுக்கு இது டெஸ்ட்டுக்கு காட்டுறேன். இது கம்பியில் கட்டி போட்டாலும் சரி, நீங்கள் அப்படியே சும்மா போட்டாலும் சரி, மேலே தான் மெதுக்குங்க சார். இதுக்கே வெள்ளை கலருக்கு டை போட்டால் இதாயிருங்க சார். இப்போ இது ஒரிஜினலு, நான் இது போட்டு காட்டுறேன்.
இப்போ இது வந்து டூப்ளிகேட் கருங்கால மாலையிலேயே இப்போ டூப்ளிகேட்டில் பிளாக் கருப்பு கருப்பு கலரில் இது வந்து இப்போ கருப்பு கலரில் டை அடித்தாங்கன்னா கருங்காலி மாலைன்னு போய் சொல்லி விற்றுக்கலாம்.
ஆ ஆமாம், இதுக்கு தாங்க சார் டை போட்டு கொடுப்பாங்க. ஆமாம், க கருங்காலி மாலை. ஆமாம், இங்கே பாருங்கள், இது உடைச்சா இது எப்படி மரம் மாதிரி தானே இருக்குது.
ஆ அதான் அதான் இதை இதுக்கு மேலே கரு டை கருப்பு கலர் டை அடித்தா கருங்காலி மாலைன்னு சொல்ல போய் கூட சொல்லி இது பண்ணிக்கலாம்.
அதுதான் கருப்பு கருங்காலி. ஆமாங்க சார், அதாங்க சார்.
இப்போ நீங்கள் இது வச்சுருக்கிறது
பொய் கூடன்னு இல்லைங்க சார். இப்போ வந்து இதோட ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க சார். இப்போ ஒவ்வொருத்தருங்க ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கேட்குறாங்க, முடியலைன்னா இதுவே எங்களால் விற்க முடியாது இல்லையா? எங்களுக்கு இந்த இதுதான் தொழில், வேறு எந்த தொழிலும் இல்லை. நாங்கள் விற்கிறதுக்கு தான் பார்ப்போம். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வாங்கிட்டு வந்து விற்கிறோம். உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வேணும்னா இந்த காய் கொடுப்பாங்க சார். நாங்கள் அவங்க பொய் சொல்லி ஏமாற்றி ஒன்றும் விற்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
அந்த மாதிரி
அவங்கனால இல்லைம்மா ரேட்டு கம்மியில் இருக்குன்னா நாங்கள் சொல்லி தான் கொடுப்போம். இது வந்து டூப்ளிகேட் தான், இது ஸ்டைலுக்கு போடலாம்.
டூப்ளிகேட்
இப்போ எல்லோரும் தனுஷ் போடுறாங்க, இந்த மாதிரி நாங்கள் விருதெல்லாம் இருக்க மாட்டோம், எங்களுக்கு சும்மா நடிகர் போட்டிருக்க மாதிரி பாசி வேணும்னா நாங்கள் இது கொடுப்போங்க சார். இல்லை எங்களுக்கு வந்து அந்த உடம்புல வந்து பேசணும், எங்களுக்கு சுய உடம்பு வேணும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் எனர்ஜிக்காக வேணும்னு சொன்னால் இது கொடுப்போங்க சார்.
பாசிட்டிவ். அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த மாதிரி வர மக்கள் அந்த தனுஷு சிவகார்த்திகேயன் நடிகர்லாம் போட்டிருக்க மாதிரி நானும் கருங்கால மாதிரி மாதிரி போட்டுக்கணும், ஆனால் டூப்ளிகேட்டாக கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா இந்த இதுலேயே நீங்கள் கருப்பு கலர் டை அடித்து கொடுப்பீங்க.
ஆமாங்க சார், கொடுங்க சார். இந்த மாலை கொடுப்பேன். அந்
இல்லை ஒரிஜினல் தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இப்போ கையில் வச்சுருக்கிற ஒரிஜினல் கருங்காலி மாலை சொல்லுவீங்க.
ஆமாங்க சார்.
சரி, இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடலாங்களா?
பாருங்க பாருங்க, இங்கே பாருங்க சார்.
நீங்களே அப்படியே போட்டு காமிச்சிருங்க.
இது மேலே மெதுக்குங்க சார். எவ்வளோ நேரம் ஆனாலும் மேலே தாங்க சார் இருக்கும், கீழே போகாதுங்க சார். இது இது ஒரு மாலையே போட்டாலுமே அந்த மாலை ஒடிச்சு கொடுமா. இருங்க சார், நான் மா மாலையே போட்டு தரேன். ஏன்னா இது எச்சா இருக்குது, இது கீழே போயிடும் அவங்க இது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் எவ்வளோ மணி போட்டாலுமே சல்தோ ஹுக்கனாகில்ச்சா. இங்கே பாருங்க சார், கம்பி செம்பு கம்பியில் கட்டினது கூட, இது செம்பு கம்பியில் கட்டினதுனால இது போகுதுங்க சார். அதே இது கம்பியில் கட்டாமல் இருந்தால் மேலே தாங்க சார் இருக்கும். இது இதுவே பாருங்க சார், இது பாருங்க சார். उठिन्छ नि ह्यान्डब्यागमा கருங்காலி छ पहिला जस्तै यो बे ह्यान्डब्यागमा देखेर तङ्गैरिक ह्यान्डब्यागमा जा. இருங்க சார், இன்னொன்று இருக்குது. அந்த ஒரு மணி நான் எடுத்து போடுறேன். இது அவர் கழுத்தில் போட்டிருக்கிறது தான் சார். ஹுக்காய் சார், ஹுக்காய் சார். இது பாருங்க, இது வந்து இது ஃபுல் மணி போட்டிருக்காங்க, அதனால கீழே போயிடுச்சுன்னு நான் இது பண்ணாதீங்க. நான் வந்து ஒரு மணி கூட உங்களுக்கு பிரித்து போட்டு காட்டுறேன். அது வந்து நைட்டு நம்ம காலையில் ஊற வச்சு, இப்போ நைட்டே ஊற வச்சிட்டோன்னா காலையில் பார்த்தா ரெட் கலரில் தண்ணி மாறிடும். அதே உடனே இது தண்ணி ரெட் கலரில் மாறுதுன்னா அது டூப்ளிகேட் தாங்க சார். அது
அதாவது டூப்ளிகேட் மாலைனா இப்போ போட்டோன்னு உடனேவே ரெட் கலராக மாறிடும்.
ரெட் கலரில் மாறிடும்.
இதுவே ஒரிஜினல்னால் நாளைக்கு காலையில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்த பிறகு தான்.
காலையில் தான் மாறும். இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, அது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துலேயே ஆகும். எதுக்கும் ஒரு மணி நேரத்தில் ஆகும். ஆகும்போது மெதுவாக மெதுவாக தான் ஆகும், ஒரேடியாக ஆகாது. அதே நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா கருப்பு கலரில் ஆயிரும் தண்ணி
டூப்ளிகேட் போட்டிங்கன்னா அந்த கலர் டக்குன்னு வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும். கொஞ்சம் லேட்டாக ஆகும், லேட்டாகும், லேட்டாகும்.
ஒரிஜினல்னால் உண்மையான கலர் வர்றதுக்கு லேட் ஆகும்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கலராக பிரியுங்க சார். கொஞ்சம் மஞ்சளாகவும் கொஞ்சம் ஆரஞ்சாகவும் அப்படி இந்த மாதிரி.
மக்களே, இப்போ வந்து நீங்கள் இந்த இவ்வளோ பாசி நீங்கள் போட்டிருக்கீங்க, அதனால் கீழே போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அதனால் நான் அதோட பாசியோட ஒரு சரமை எடுத்துகிட்டு வந்து எடுத்து உங்களுக்கு அந்த ரெண்டு காய் மாதிரி போட்டு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். பாருங்கள் நீங்களே, அந்த காய் அப்படியே பபிள்ஸ் வாங்கி கீழே போயிடும் போயிடும். அப்படியே காய் தான் கீழே போயிடுச்சு. அதே இந்த காய் போகாதுங்க. இது நீங்கள் எவ்வளோ தான் உள்ளே அமிச்சாலும் உள்ளே எடுத்து போய் வச்சுட்டு வந்தாலும் மேலே வந்துடும்.
இப்போ நீங்கள் அக்கா, நீங்கள் இப்போ எல்லாமே கருங்கல் மாலையை பற்றி எல்லாமே தெளிவாக எங்கள்கிட்ட சொல்லிட்டீங்க, நல்லா விளக்கமாக புரிய வச்சிட்டிங்க. இப்போ உங்கள் கையில் இருக்கிறது என்ன மாலை?
இது வந்து சாலிகிரம் மாலைண்ணா. இது சிவசாலிகிரம் மாலைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து சிவன் வந்து வடிவம் இல்லை, அது சாலிகிரம் கல்லில் தான் உட்கார வைப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க. இன்னுமே அந்த வழிமுறை இருக்குது. ஒவ்வொருத்தருங்க வாங்கிட்டு போய் க அந்த சிவகர இந்த சாலிகிரத்தில் தான் சாமி கும்பிட்றாங்க. அது மாதிரி இது மணிங்கண்ணா. இது கருங்காலி மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து இது வெயிட்டாக இருக்கும். இது கல், இது கல்லுனால வெயிட்டாக இருக்கும். இந்த சாலிகிரம் எப்படின்னா முடி வச்சு தீப்பெட்டி வச்சு அடித்தாலும் முடி வந்து சும்மா நெருப்பில் கட்டினா பொசுங்கிரும் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆகாதுங்க சார். இது முடி வச்சு எரிச்சாலுமே முடிக்கு ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி துணி மேலே வச்சு கற்பூரத்தை நீங்கள் பற்ற வச்சாலுமே துணியும் எரியாது, மணிக்கும் எதுவும் ஆகாது. அந்த கற்பூரம் தன்னால் தான் எரியும், இந்த துணியெல்லாம் எதுவும் எரியாது. அதனால இது சாலிகிரத்துக்கு அவ்வளோ சக்திங்க சார்.
இது இது எங் எங்கேருந்து கிடைக்கிது, எதுலேருந்து தயாரிக்கிறீங்க?
இது நேபாள்லேருந்து வாங்கிட்டு வருவோங்க சார். நாங்கள் நேபாள்லேருந்து அங்கேருந்து சிலையாக கூட வாங்கிட்டு வருவோம். கல் அந்த சாலிகிரம் கல்லாட்டம் வாங்கிட்டு வருவோம். மணியை கூட அங்கேருந்து நேபாள்லேருந்து தான் வாங்கிட்டு வருவோம் நாங்கள். நேபாள்லேருந்து இது கிடைக்கும். இது ம் கல் கல் நதி கல், கல்லுலேருந்து செஞ்ச சாலிகிரம் இது.
இது எதுலேருந்து, மரங்களா இல்லை கல்லுங்களா? என்ன கல்லா?
இப்போ என்னன்னாங்க சார், ஒவ்வொரு மாலைக்கு ஒவ்வொரு அர்த்தங்கள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நவரத்ன மாலைகள் ஒன்பது கலர் வர்றது ஏன் நம்ம போடுறோன்னா, ஒன்பது கலருங்கிறது நவகிரகங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒன்பது கலரை வச்சு நம்ம போடுறோம். அது நவகிரகத்தை வணங்குற மாதிரி ஒன்பது நவரத்ன மாலைகள் நம்ம போட்டால் நமக்கு வந்து நல்லது. அது அது எப்போவுமே வந்து ஒவ்வொருத்தர் அது மாதிரி போடுவாங்க. அது இன்னொருத்தர் என்னென்னா ஸ்படிக மாலைங்கிறது சிம்பிள், யார் வேணாலும் போடலாம். இதனால இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாடி ஹீட்னஸ்க்காக போடுறது அது ஸ்படிக மாலைங்கிறது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலைகளில் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலை வந்து அஞ்சு முகம், யார் வேணாலும் நம்ம போடலாம்.
ஆண் பெண் யார் வேணால் அஞ்சு முகம் போடலாம்க்கா. நீங்கள் வந்து மாமிசம் சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். ஏன்னா அஞ்சு முகங்கிறது பஞ்சபூதம் தான். பஞ்சபூதம் இல்லாமல் நம்ம வாழ முடியாது இல்லையா? அது மாதிரி பஞ்சபூதம் தான். அஞ்சு முக காயை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். சிம்பிளாக யார் வேணாலும் ஆண் பெண் யார் வேணாலும் போட்டுக்கலாம். கறி சாப்பிட்லாம். ஒரு கெட்ட கறி நம்ம போ போயிட்டு வர்றதுன்னா அது வந்து சிவனுடைய ஒரு ருத்ராட்சம் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி ஏழு முகம், எட்டு முகம், ஒன்பது முகம் அந்த மாதிரி ரேர ரேர முகம் போடும்போது தான் நமக்கு வந்து மாமிசம் கீமிசம் எதுவும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கழட்டி வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். அது மாதிரி ருத்ராட்ச மாலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிக்ஸ் எம்எம் வந்து எயிட் எம்எம், பன்னெண்டு எம்எம், இருபத்தி ஒரு எம்எம் அந்த மாதிரி எம்எம் சைஸ் வரைக்கும் கூட நூற்றி எட்டு மாலையும் போடலாம். வந்து ஐம்பத்தி நாலாக கூட நம்ம போடலாம். ஐம்பத்தி நாலு மணி கூட நம்ம போடலாம். இது மாதிரி நம்ம கிறிஸ்டலில் நம்ம போட்டிருக்கிறோம். இது இது கிறிஸ்டலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு முகத்தில் வந்து கிறிஸ்டல் அதோடு சேர்த்து நம்ம வந்து நம்மளே பின்னது. இது இது நம்ம ரெடி பண்ணுறது. அது மாதிரி என்ன டிசைன் வேணுமோ அது மாதிரி தகுந்த மாதிரி நம்ம எல்லா டிசைனும் கேட்குறவங்க பொறுத்து வந்து இந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா அது தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். அது அந்த மா மாலைகளில் வந்து நவரத்னம் வேணும், இல்லைன்னா ரத்த சந்தனம் வேணும், அதோடு மிக்ஸ் பண்ணி எனக்கு வந்து கட்டி கொடுங்கன்னா அது மாதிரி நாங்கள் கட்டி கொடுக்குறது தான் எங்கள் வேலைங்க சார். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாலிகிரம், சிவசாலிகிரங்கிறது அது ஒரு நதிக்கல்லுங்க சார். அங்கெல்லாம் வடக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவனை வச்சு வழிபடுவாங்க அந்த வந்து சாலிகிரத்தை. அந்த சாலிகிரம் வந்து பச்சரிசியில் வச்சு அவங்க வணங்குவாங்க சார். அது சாலிகிரங்கிறது அதில் வந்து மாலையை நம்ம போடுறோன்னா அதே மாதிரி தான் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாடி ஹீட்னஸ் அதை இழுக்கும். அது வந்து ஆற்று ப கல்லுங்கிறனால அதுக்கும் கூலிங் தன்மையெல்லாம் இருக்குங்க சார். அது அது போட்டாலும் நல்லது தாங்க சார். அது.
ஹலோ வீவர்ஸ், இது வரைக்குமே நீங்கள் பார்த்து எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்திருக்கும். நீங்களும் புதுசாக தெரிஞ்சிருப்பீங்க, தெரியாதது கூட தெரிஞ்சு கற்றுருப்பீங்க. இந்த விஷயங்கள் நீங்கள் எங்கே போனாலுமே அவ்வளோக்கு தெரிஞ்சிருக்க முடியாது. நம்ம அவங்க கூட போய் உட்காந்து கேட்டால் மட்டும்தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் இதை பார்த்து எல்லாமே டீட்டெயில்ஸாக தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். எனக்கும் இதை கேட்க கேட்க ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இந்த குறவர்கள் வந்து எப்படி இதெல்லாம் தயாரிக்கிறாங்க, எங்கேருந்து கொண்டு வராங்க, இது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி பல இன்ஃபர்மேஷனான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சின்னா எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.